பாப்பா, குழம்பு காய்ச்சிட்டியா?
ஏமா அதுதான் சட்னி, சட்னிக்கு தான் வந்து தேங்காய் துருவிட்டு இருக்கிறேன் பாரு.
அட, நான் இன்னைக்கு ஏழு மணிக்கே கிளம்பி போகணும். ரெண்டு நாளைக்கு ஏழு மணிக்கே நான் போவேன்னு சொன்னல. அப்புறம் இப்போ துருவி மணி ஏழுக்கு மேலே ஆகி போச்சு. இப்போ சுகாசே கிளம்பிருச்சு ஏழரைக்கு.
சீக்கிரம் அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது, சட்னி அரைச்சிட்ற விடு. ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம்.
அப்புறம் அப்புறம் பையனுக்கே நான் செஞ்சு கொடுத்துட்டேன்.
பையனுக்கு தக்காளி வணக்கி கொடுத்துட்டேன், இட்லி சுட்டு தக்காளி வணக்கி கொடுத்துட்டேன்.
அட, அப்புறம் இப்போ ரெண்டு விஷயம் எதுக்கு எப்போ பாரு பையனுக்கு ஒருக்கா கொடுத்துட்டு நம்மளுக்கு ஒருக்கா ரெண்டு வேலை செஞ்சுக்கிறேன். இன்னும் ரெண்டு தக்காளி நான் நாலு தக்காளி சேர்ந்து அரிஞ்சு போட்டிருந்தேன்னா நானும் இப்போ ஒரு கரண்டி ஊற்றிட்டு நான் நேரமாக போகணும்ல. ஏழு மணிக்கு நான் க வண்டி எடுத்துனா தான் நாங்கள் எட்டு மணிக்கு தண்ணி பந்து பாளையம் போய் சேர முடியும்.
நான் சரி நீ உனக்கு சட்னி தானே பிடிக்குன்னு சொல்ல வேண்டி தக்காளியை சுகாஸ்க்கு மட்டும்தான் வணக்கினேன், வேற நம்மளுக்கெல்லாம் வணக்கல. ரெண்டே ரெண்டு சீக்கிரமா குயிக்கா வணக்கி கொடுத்தலாம் வணக்கி கொடுத்துட்டேன். சரி உனக்கு சட்னி பிடிக்கும்னு
அதெல்லாம் அவசர காலத்தில் அது பிடிக்கும் இது பிடிக்கும் நான் வாட்டுறது நான் ஒர்க்கு போகிறதாச்சும் நேரமாக. அதில் நீ எப்போ பாரு இந்த ரெண்டாங்கட்டு வேலையை தான் செஞ்சு திரியிற.
சரி நீ இல்லைன்னா கிளம்பு, அன்னைக்காட்டு உங்க அப்பாட்ட கொடுத்துட்டு.
உனக்கு வேறு வேலையே இல்லை. அன்னைக்கு அப்படித்தான் விசில் வந்துட்டு உட்காருனேன். நீ விசில் வந்து அதை ஆற வச்சு நான் எனக்கு எப்போ டிஃபனுக்கு போடணும் நான் கிளம்பி போயிட்டு அட நான் போய் பள்ளிக்கூடம் திறந்து குழந்தைகளுக்கு உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டு இருக்கிற தம்பி சோத்தை கொண்டு வார. அப்படி எட்டு எட்டு கிலோமீட்டர் வேஸ்ட்டு அங்கே பெட்ரோல் அடிச்சுட்டு நீ நீ அதை ஒரு வேலை செய்கிறியா? ஏன் தான் இப்படி பண்ணுவேன் வாப்பா நீ?
அம்மா காலிஃப்ளவர் குழம்பு வச்சு உள்ள சூடா வச்சு ஆஃப் பண்ணியாச்சு அடுப்பவே. அதுதான் சுகாஸ் குட்டிக்கும் கொடுத்துட்டு அதான் காலிஃப்ளவர் குழம்பு வச்சு கொடு வச்சு கொடுன்னு அடிச்சுன்னு வச்சேன்.
எதுக்கு என்னை கோவத்தை கலப்பொன்னு இப்போ வச்சு உள்ளே மூடி வச்சு போட்டு இல்லை குழம்பு வைக்கல வைக்கல இப்போ தான் தூர் பண்ணன்ட்டு என்னை வேணுன்னா என்னை கோவத்தை கலப்பொன்னு வேஸ்ட்டுக்கிறேன் நீ. சரி நான் தடபுடன்னு போய்
காலிஃப்ளவர் குழம்பு வந்து நம்மளுக்கு ஆராதனா குட்டிக்கு அது ஆகாது இல்லை, இப்ப வயிற்றாலையும் போயிட்டு இருக்குது.
ம்
அதனால அரைச்ச குழம்பு.
ஆமாம், அது காரக்குழம்பு வேண்டாம். அதுக்கெல்லாம் சப்பையாக சும்மா இப்போ சப்பையாக வெறுத்துல அப்படியே லைட்டாக தொட்டு சட்னி கிட்னி ஊட்டி விட்ருங்க.
ம் அதனாலதான் சரி தேங்காய் சட்னி கொஞ்சமா அரைச்சிக்கலாம், நீ இருந்தீங்கன்னா உனக்கும் சேர்ந்து அரைக்கலான்னு பார்த்தா சரி நீ காலிஃப்ளவர் குழம்பு கொண்டு போய்க்கோ, அப்புறம் இதுக்கு மட்டும் அளவா கொஞ்சமா அரைச்சிக்கலாம், கெட்டு போயிருமில்ல சட்னி.
பிள்ளைக்கு இன்னும் வீக்கம் குறையவே இல்லை பாவம். எப்படி மென்னுதுங்குதோ. நான்லாம் சின்ன வயசாக இருக்கையில் இப்படித்தான் எனக்கு பொண்ணுக்கு வீங்கி வந்து எனக்கு என்னாலேயே
ஒண்ணுமே அது பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைனை போட்டுவிட்டா போடுறது கிடையாது. இப்படி பூசி அந்த அரைச்சு மஞ்சளும் வேப்பிலையும் அரைச்சு பூசினா அதைய ஒரு நிமிஷம் கூட வச்சிருக்கிறது கிடையாது. அப்புறம் எப்படி நல்லது பண்றது? நொய் நொய் நொய்னு அழுதே இருக்குது, வலிக்குது வலிக்குதுன்னு எதுவும் சாப்பிட்றதும் இல்லை.
எனக்கெல்லாம் ரெண்டு மூணு நாள் நான் நான் டென்த் படிக்கும்போது வந்ததுன்னு நினைக்கிறேன். என்னாலேயே முடியல, எச்சையே முழுங்க முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அழு அழுன்னு அழுதுட்டு கிடப்பேன். ஆயா செயின் தங்க செயினும் இல்லையே அப்படின்ட்டு இந்த வேப்பலைத்தான் போட்டு விட்ருக்கு.
ம்
நான் அது இப்படி இன்னும் பாரு
சின்ன வெங்காயம் கோர்த்து போட சொன்னாங்களா?
அப்படி அதெல்லாம் எனக்கு செய்யல ஆயா.
இது சைனுமே போட மாட்டேன், சின்ன வெங்காயம் போடுமா?
சைன் போட்டால் வேணால் நல்லாயிருன்னு சொன்னாங்க. ஆனால் இது இன்னும் வீக்கம் அப்படியே இருக்குது. தொண்டை வலிச்சுட்டே இருக்குப்பா குழந்தைக்கு. மாரியாத்தா சீக்கிரமாக பச்சை குழந்த சின்ன குழந்த சீக்கிரமாக குணமாயிரும் சாமி மாரியாத்தா.
சுகாஸ் மாதிரி இல்ல.
சரி நான் கிளம்புறேன். நாலு இட்லி போட்டு காலிஃப்ளவர் குழம்பு ஒரு டப்பாவில் ஊற்றிக்கலாமா?
ம் ம் இங்கேயும் சாப்பிடலையா? லேட் ஆயிடுச்சா?
ம் நான் ஏழு மணிக்கே வண்டி எடுக்கணும். நான் பாரு நீ குயிக்காக நான் வேகமாக போகிறேன், சீக்கிரம் போகிறேன். ம் சரி, நீங்கள் சட்னி அரைச்சி சே சாப்பிட்டுக்குங்க, அளவாக அரைச்சி சாப்பிட்டுக்குங்க, புளிச்சு போயிடும்.
சரி. ஆ ம் அதான் ஆராதனாக்கு மட்டும்.
சரி வாங்க நண்பர்களே, என்ன என்ன எனக்கு வந்து இப்போ நான் ஒர்க்குக்கு கிளம்பிட்டுருக்குறேங்க. அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஆமாம், லேட் ஆயிடுச்சு. பாய்.
ஆமாங்க.